ومن أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا واتخذ الله إبراهيم خليلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் தான் இந்த ஏகத்துவம். நான் ஏற்கனவே நான் முதல் உரையில் சொன்ன அடிப்படையில் நம்பிக்கையாளர்களுடைய பண்பை அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் யூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி வ யாமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் யுசாரிஊன ஃபில் கைராத். அவர்கள் இறைவனை நம்புவார்கள், மரணத்துக்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கையை நம்புவார்கள், நல்லதை ஏவுவார்கள், தீயதை விட்டும் மக்களை தடுப்பார்கள், நல்ல விஷயத்தில் இறைவனை நோக்கி முயற்சி செய்வார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்றான் தெரியுமா? அந்த அடிப்படையில் தான் இறைவனும் இறைத்தூதரும் காட்டிய அடிப்படையில் சில பணிகளை வந்து நம்முடைய ஜமாத் முன்னெடுக்குது. இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்தவரையில ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு செயல் திட்டத்தை வடிவமைத்து அதை நோக்கி மக்களை அழைக்கக்கூடிய பணிகளை நாம் வந்து மேற்கொள்றோம். இந்த செயல் வடிவம் எல்லாமே, தலைப்பு எல்லாமே தாவாவை அடிப்படையாக கொண்டுதான். நம்ம பகுதியில அமைப்புகளுக்கு பஞ்சம் கிடையாது, கட்சிகளுக்கு பஞ்சம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செயல் திட்டத்தை வடிவமைப்பாங்க. அவர்களுக்கு சில நோக்கங்கள் இருக்கலாம். ஆனால் நம்முடைய நோக்கம் ஒரே ஒரு நோக்கம் தான். இந்த சமூகத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன விதையை விதைத்தார்களோ, எதை அறுவடை செய்ய வேண்டும் என்று விரும்பினார்களோ அந்த செயல்பாடு மட்டும்தான். மரணத்துக்கு முன்னால் வரக்கூடிய வாழ்க்கை தான். இதை தாண்டி தௌஹீத் ஜமாத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கக்கூடிய நோக்கம் வந்து ஒருபோதும் நமக்கு கிடையாது. இல்லை, இதை விட சிறப்பாக ஒரு அமைப்போ ஒரு இயக்கமோ பணி செஞ்சு அப்படின்னா இந்த அமைப்பு நமக்கு தேவையில்லை. நம்ம ஒவ்வொருவருடைய இலக்கு வந்து அதை நோக்கி மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கக்கூடிய நோக்கத்தில் தான் நம்முடைய ஜமாத் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவர்களை பற்றிய செயல் திட்டத்தை பத்து மாசம் நம்ம அறிவிச்சிருக்கோம். அதை நோக்கி மக்களை நாம வந்துட்டு விழிப்புணர்வு உண்டு பண்றோம். அந்த அடிப்படையில் தான் வந்து நம்முடைய டவுன் சார்பாக வந்து நாளைக்கு ஒரு ரத்தான முகாமை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இதனால பல பயன்கள் இருக்குது. இதனால வந்து தேவையுடையவர்களுக்கு அந்த ரத்தம் வந்து பயன்படுது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொன்னா தெரியுமா, ஒரு உயிரை வாழ வைக்கிறவர் மொத்த சமூகத்தையும் வாழ வைத்தவர் போல போலாவார் அப்படின்ற அந்த இறை தூதருடைய போதனைக்கு ஏற்ற அடிப்படையில இந்த பணிகளை நாம செய்யறோம். ஆகையினால இறைவன் நமக்கு வழங்கிய குருதியை நாம் வந்துட்டு தானம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். யாரெல்லாம் அதற்கு தகுதியானவங்களோ அவங்க எல்லாத்தையும் நீங்க வந்து நம்ம கேர்ள்ஸ் ஸ்கூல்ல தான் நடக்குது, கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல காலையில பத்து மணில இருந்து அந்த ரத்த தான நிகழ்ச்சி நடக்கும். அதுல வந்து எல்லாமே நீங்க கலந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜமாத் சார்பாக நம்முடைய கடையநல்லூர் அனைத்து கிளை சார்பாக வந்து இந்த ஏகத்துவ தந்தை இப்ராஹிம் நபி செயல் திட்டத்தின் கீழே வந்து போதை விழிப்புணர்வு எதிர்ப்பு பேரணி வந்து நாம நடத்துறோம். இன்னைக்கு நம்முடைய சமூகம் எந்த இலக்கை நோக்கி போகுது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கவலையான ஒரு நிலையா இருக்குது. ஒரு ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து வெளியிடுறாங்க. இந்தியாவில வந்து கடந்த இருபது ஆண்டுகள்ல வந்து இருபது இருபது ஆண்டுகளுக்கு முன்னால இருக்கக்கூடிய போதை பழக்கத்தை விட ஏழு மடங்கு போதை பழக்கம் வந்து அதிகமாயிருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்றாங்க. இந்த இதுல வந்து இந்தியாவில மட்டும் இந்த ஆய்வறிக்கையில வந்து ஏழு மடங்கு அதிகரித்ததோட மட்டும் இல்லாம இளைஞர்கள் மட்டும் அந்த நாற்பது சதவீதம் பேர் வந்து அகப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவில கிட்டத்தட்ட இருபது கோடிக்கும் அதிகமான பேர் இந்த போதை பழக்கத்துக்கு வந்து அடிமையா இருக்காங்க. போதை பழக்கத்துல வந்து அடிமையா இருக்காங்க. நம்மளுடைய மக்கள் தொகை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில வந்து நாற்பது அதாவது இருபது கோடி அப்படின்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம் பேர் வந்து இந்தியாவில வந்து போதைக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கவலையான ஒரு செய்தி. அதுல வந்து ஆண்கள் வந்து இருபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் ஆண்கள், பெண்கள் வந்து ரெண்டு சதவீதம் வந்து போதைக்கு அடிமையா இருக்காங்க. கஞ்சா, அபினு, நம்ம கூலிப்பு, இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு அடிக்ட் ஆயிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம நாம வாழக்கூடிய தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து மதுவிற்கு, போதைக்கு அடிமையாகக்கூடிய ஒரு நிலை அந்த ஆய்வறிக்கை வெளிப்படுத்துது. இதுல வந்து கிரைம்ஸ், குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய சிறுவர்கள் குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க தெரியுமா? திருடுறது, கொள்ளடிக்கிறது, கொலை செய்கிறது, அது மாதிரி வந்து பாலியல் பிரச்சனைகளில் ஈடுபடுறது. இந்த விஷயத்துல வந்து சிறுவர்கள் சிறுவர்கள் அப்படின்னா அந்த பதினெட்டு வயசு நிர நிரம்பார்கள் எல்லாமே வந்து சிறுவர்கள் தான் வந்து சாருவாங்க. இந்த சிறுவர்கள் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் வந்து அவங்க ஒரு தவறு செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போறாங்க அப்படின்னா அதுல எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் வந்து போதைக்கு அடிமையானவங்களா இருக்காங்க அப்படின்னு ஆய்வு வெளிப்படுத்துது. எண்பத்தி ஏழு சதவீதம் ரொம்ப ஒரு கவலையான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த ஆய்வறிக்கையில வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனாவுடைய காலகட்டத்துல ஒரு ஆய்வறிக்கை இந்தியாவில வந்து எடுக்கிறாங்க. எடுக்கக்கூடிய நேரத்துல வந்து இந்த போதையினால வந்து தற்கொலை செய்து கொள்ளப்பட்ட நபர் யார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மட்டும், ரெண்டாயிரத்தி இருபதுல மட்டும் இதுல வந்து ஒன்பதாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் வந்து தற்கொலை பண்ணிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த தற்கொலையினுடைய அந்த ரேஷியோவை விட பதினேழு சதவீதம் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது போகக்கூடிய இலக்கை பார்த்தால் ஒவ்வொரு வருடமும் தற்கொலையினுடைய எண்ணிக்கை அதிகமாகுமோ, ஏன் தற்கொலை ஏற்படுது அப்படிங்கக்கூடிய காரணத்தை சொல்றாங்க. எந்த அளவு அப்படின்னா பொருளாதாரம் கிடைக்கல அப்படின்னா திருடுறாங்க, திருடுறதுக்கு வாய்ப்புள்ள இடத்துல திருடுறாங்க, கொள்ளையடிக்கக்கூடிய இப்போ வந்து வழியில போறாங்க அப்படின்னா பெண்களோ அல்லது முதியவர்களோ இந்த மாதிரி யாராவது இயலாதவர்களோ போகக்கூடிய நேரத்தில் அவங்களை செயின் பறிக்கிறது, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பரிசு அடிக்கிறது, பொருளாதாரத்தை வந்து பறிக்கிறது, இந்த மாதிரி திருட்டு சம்பவங்கள் நடக்குது தெரியுதா? இது ஃபுல்லாமே போதையினால உள்ள பிரச்சனை தான் அப்படிங்கக்கூடிய அளவுல வந்து இந்த விஷயத்தை சொல்றாங்க. இது கிடைக்கல அப்படி கிடைக்கல அப்படிங்கக்கூடிய நிலையில வந்து அவன் என்ன செய்யறான் அப்படின்னா தற்கொலை செய்யறான் அப்படின்ட்டு இந்த ஆய்வறிக்கை சொல்லுது. கடந்த வாரம் இதே வெள்ளிக்கிழமை, கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு மகிழ்ப்புக்கு பின்னாலதான், சாரி பதினொன்றரை மணி, இரவு பதினொன்றரை மணி நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய தென்காசியில இருக்கக்கூடிய இதுல ஒரு முஸ்லீம் குடும்பத்துல உள்ள ஒரு சிறுவன், இருபத்தி அஞ்சு வயசு இருக்கும், அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே போதைக்கு அடிக்ட்டு. வீட்டுல வந்து தாயுடைய பராமரிப்புல வளர்றான். வளரக்கூடிய அவனுடைய நிலை, வீட்டுல பொருளாதாரத்தை கேட்கிறான், இருக்கிறது எல்லாத்தையுமே வித்தாச்சு, ஒண்ணுமே இல்ல. வீட்டுல தாய்க்கு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த செயினை பறிச்சுட்டு ஓடக்கூடிய நேரத்துல வந்து அவனை தேடி போறாங்க. ட்ரெயின்ல வந்து அடிபட்டு செத்துதா வந்து செய்தி வருது. உங்களை நீங்க விசாரிச்சுக்கலாம். பத்திரிகையில பல தகவல்கள் வருவதற்கு அதாவது மறக்கடிக்கப்படுகின்றது. இந்த நிலை எங்க நடக்குது அப்படின்னா நம்ம சமூகத்துல. கடந்த இரண்டு மூணு வருடத்துக்கு முன்னால பத்திரிகை தினத்தந்தி, தினமணி எல்லா பத்திரிகையிலும் வந்த ஒரு தகவல், செங்கோட்டை, நம்ம பக்க பக்கத்துல இருக்கக்கூடிய செங்கோட்டையில வந்து ஒரு முஸ்லீம் குடும்பத்துல வந்து ஒரு தாய் தகப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து தன்னுடைய பையனை வந்து வீட்டுக்குள்ளேயே கொன்றிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? போலீஸ் விசாரணையில வந்து முதற்கட்ட தகவல் அறிக்கையில தற்கொலை அப்படின்ட்டு அந்த பெற்றோர்கள் வந்து தகவல் சொன்னாங்க. போலீசுடைய அந்த விசாரணைக்கு அப்புறம் கடைசியா விசாரணை நீளக்கூடிய பெற்றோர்கள போது பெற்றோர்கள் ஒத்துக்கொள்றாங்க, ஆமா என்னுடைய பிள்ளையை வந்து நான் கொன்னேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னவென்றால் அவன் போதைக்கு அவன் அடிமையாகி நான் அவர்கள் அவனை வந்து சரியான முறையில் மாற்றுவதற்கு எல்லா வகையிலும் முயற்சி செஞ்சேன். மறுவாழ்வு மையத்துக்கு இது பண்ண மருத்துவத்தை நான் பார்த்தேன், உலகத்துல என்னென்ன வழிமுறை இருக்கோ எல்லாத்தையும் நான் இது பண்ணிட்டேன். கடைசியா அவர்கள் எங்களை கொலை செஞ்சுவாங்க அப்படிங்கக்கூடிய அச்சம் ஏற்பட்டுச்சு. பக்கத்து அச்சுறுத்தல் இருக்குது, அதனால வீட்டுக்குள்ள வச்சு நாங்க தான் கொண்டோம் அப்படின்ட்டு வாக்குமூலம் கொடுத்தது பத்திரிகையில எல்லா நியூஸ் பேப்பர்லயும் வந்த தகவல். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் வந்துட்டு அரசு முன்னெடுத்து போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பணத்தை செய்யறாங்க. இன்னைக்கு எட்டாம் கிளாஸ் மாணவன் முதற்கொண்டு அது கீழே வர தொடங்கிட்டு அப்படின்ட்டு ஆய்வறிக்கை சொல்லுது. அந்த ஆய்வறிக்கை வெளியிடாமல் தடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய அளவை வந்து செய்திகள் வருது. எந்த அளவுன்னா, நடுநிலை பள்ளிகளை படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், இந்த பராசக்தி பக்கத்துல போய் பாருங்க, அங்கிருந்து வரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, போதைக்கு பூரிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது கடையில பெட்டி கடையில போய் வந்துட்டு தேன் மிட்டாய் அப்படின்னு கேட்கறாங்க. தேன் மிட்டாய் அப்படிங்கக்கூடிய இது வந்து நம்மளாம் என்ன நினைப்போம்? சாதாரண நம்ம வீட்டுல வந்து தேன் மிட்டாய் அப்படின்னு ஒண்ணு அதை வாங்கி சாப்பிட்டு பிள்ளைங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சில ஆட்கள் தேன் மிட்டாய் அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. தேன் மிட்டாய்க்குள்ள வந்து போதையினுடைய பொருளை வச்சு அதை விற்பனை செய்யக்கூடிய யாரு அவனுக்கு தெரியுது? பெட்டி கடையில யார் அதுக்கு தேவையுடையவனோ அவன் வரக்கூடிய நேரத்துல தேன் மிட்டாயை கொடுத்து போதைக்கு அடிக்காக்கூடிய வியாபார நோக்கத்துல செய்யக்கூடிய நிலை இருக்குது. இந்த நேரத்துல எதிர்கால தலைமுறை சிறந்து விளங்க வேண்டும் என்றால் இறைவனை பற்றிய அச்சத்தை அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு வைங்க. நாம நினைக்கிறோம், நாம நம்முடைய பிள்ளை வந்து பள்ளியில படிக்கிறோம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய பிள்ளை நம்முடைய பிள்ளை நல்ல பிள்ளையாக இருக்கலாம். ஆனால் சூழல்கள் மாறி வருகின்றது. இன்னொரு அஞ்சு வருஷம் போயிட்டு அப்படின்னா எந்த அளவு இந்த தேசிய கவலை அளிக்குது அப்படின்னா, இந்த இந்த ஆய்வறிக்கையுடைய அந்த நிலை எப்படி நமக்கு கவலை அளிக்குது அப்படின்னா, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆயிட்டு அப்படின்னா எதிர்கால தலைமுறையில வந்து போதைக்கு அடிமையானவர்கள் மிகுதியாக இருப்பார்கள் அப்படிங்கக்கூடிய கவலை ஏற்படுது.
அந்த அளவுல இளைய தலைமுறையினர் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் இளைய தலைமுறையினர்கள் இந்த போதைக்கு அடிக்ட் ஆகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. மருத்துவர் அறிக்கை கொடுக்கிறார், யாரெல்லாம் போதைக்கு வயப்படுகிறார்களோ இறுதியில அவருடைய நிலை என்பது மரணம் தான். திரும்புறது ரொம்ப கஷ்டம். இப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னா டிஃபன்ஸ் தான். தற்காக்கக்கூடிய வழிமுறை தற்காக்கக்கூடிய வழிமுறை என்னவென்றால் நம்ம குடும்பத்திலிருந்து நாம் ஆரம்பிக்கிறோம், நம்ம ஜமாத்திலிருந்து நாம ஆரம்பிக்கிறோம், நம்ம சமுதாயத்திலிருந்து நாம ஆரம்பிக்கிறோம். நம்ம சமுதாயத்துல வடகரையில மிகப்பெரிய போதைக்கு அடித்தான அளவுல வந்து உள்ள தகவல் வருது. போலீஸ் நம்மகிட்ட சொல்றாங்க, பேரணிக்காக வந்து அனுமதி கேட்கக்கூடிய நேரத்துல போலீஸ் நம்மளை அழைச்சி நீங்க வந்து இந்த பேரணி அவசியம் செய்யுங்க, இதுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுறோம், கூட நாலு இடத்த பேசுங்க அப்படின்ட்டு காவல்துறை நமக்கு அனுமதி கொடுத்துட்டு ஆலோசனை கொடுக்குறாங்க. எஸ்பியை வந்து பார்க்க போறோம் தென்காசியில. எஸ்பியை பார்க்கக்கூடிய நேரத்துல எஸ்பி சொல்றாரு, இந்த போதை என்பது உலகளாவிய மிகப்பெரிய வார் அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்க சிறப்பா செய்யுங்க அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? ரொம்ப கவலையான ஒரு விஷயம், இந்த நிகழ்வு நம்ம சமூகத்துல அதிகமா இருக்கு. இதை விற்கக்கூடியவன் நம்மாலா இருக்கிறான், வாங்கக்கூடியவன் நம்மாலா இருக்கிறான். பார்க்கிறோம், முஸ்லீம் பகுதி எங்கெல்லாம் நிறைந்து காணப்படுகின்றதோ, கிழக்கரை, ராமநாதபுரம், அது மட்டும் இல்லாம வடகரை, எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் வெள்ளா இருக்கிறாங்க அந்த பகுதி எல்லாமே போதைகள் நடமாட்டம் அதிகப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு எதிராக ஒரு விழிப்புணர்வு நாம் ஏற்படுத்தி ஆகக்கூடிய அடிப்படையை கருத்துல கொண்டுதான் நம்முடைய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கவனம் ஈர்க்கக்கூடிய வகையில நம்ம பேரணி அறிவிச்சிருக்கிறோம். ஏன் இதை பேரணி அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு மக்கள் தெரியணும். போதை அப்படின்னு சாதாரண கடந்து போகக்கூடிய நேரத்துல மக்கள், ஒரு அதிகமான மக்கள் அதுக்கு எதிரான ஒரு நிலையில ஒரு பேரணியா அணிவகுத்து நாம தள்ளக்கூடிய நேரத்தில் பொதுவான மக்கள் அதை பார்ப்பார்கள், எதனால் இது நடத்தப்படுகிறது என்று அவர்கள் ஆய்வு செய்வார்கள், படிப்பதற்கு முயற்சி செய்வார்கள், அதனுடைய பாதிப்பை புரிந்து கொள்வார்கள். இந்த சமூகம் மாறுவதற்கு அது ஒரு காரணமாக அமையும் என்ற காரணத்தினால்தான் இந்த செயல் திட்டத்தின் கீழ் நம்முடைய ஜமாத் போதை ஒழிப்பு எதிர்ப்பு பேரணி நாம் வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் மாநில அளவில் நம்முடைய ஜமாத் நடத்துகிறது. அதனுடைய ஒரு அம்சமாகத்தான் கடையநல்லூர்ல இன்ஷா அல்லாஹ் நாளை அசருக்கு பின்னால ஜலாலியா மண்டபத்தினுடைய அருகில் இருந்து இந்த பேரணி புறப்ப புறப்பட இருக்குது. வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் இந்த பேரணியில நீங்க அவசியம் கலந்து கொள்ளணும். நம்ம எதிர்கால தலைமுறை சுயநலத்தோட நம்ம கலந்துக்கிறோம். நம்ம பிள்ளைக்கு, நம்முடைய கணவனுக்கு, நம்முடைய அண்ணன், நம்முடைய தம்பி, நம்முடைய உறவினர்கள் என்ற அடிப்படையில் சுயநலத்தோடு நாம் வந்துட்டு இந்த பேரணியில கலந்து கொள்வோம். எதிர்கால தலைமுறை இதிலிருந்து மீள்வதற்கு நாம் ஒரு காரணமாக அமைவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடிப்படையை விளங்கி நன்மைக்கு துணை புரியக்கூடியவர்களாகவும் தீமைக்கு எதிராக களமாடக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன்.